எப்பேற்பட்ட கட்டில நீங்க சிக்கி தவித்துக் கொண்டிருந்தாலும் இயேசுவின் சிலுவை உங்களை விடுதலை ஆக்கியே தீரும். இயேசுவின் சிலுவை உங்க கட்டுகளை அறுத்தே தீரும். பிரதர், இல்ல என்னால விடுதலை ஆக முடியாது, என்னால இதுல இருந்து வெளியே வர முடியாது. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசுவின் சிலுவை, இயேசுவின் ரத்தம் எந்த கட்டில உங்களை முடக்கி வைத்திருந்தாலும் பிசாசு அதுல இருந்து விடுதலையை கொண்டு வரும். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. நல்லா கவனிங்க, மோசேக்கு கர்த்தர் எதை காமிச்சாராம்? ஒரு மரத்தை காண்பிச்சாராம். ஒரு மரத்தை காமிச்சு சொல்றாராம், இந்த மரத்தை எடுத்து தண்ணியில போடு, அது என்னவாயிரும்னா மதுரமாயிடும். அது வரைக்கும் கசப்பா இருந்த ஒரு தண்ணீர், ஆண்டவர் சொல்றாரு, இந்த மரத்தை வெட்டி தண்ணியில போடுப்பா, அந்த தண்ணி வந்து ஸ்வீட்டா மாறிடும்னு ஆண்டவர் மோசேக்கு சொன்னார். இந்த ராத்திரி வேளையில ஆண்டவர் மோசேக்கு ஒரு மரத்தை சொன்னார்ல, அந்த மரத்தை தியானிக்க போகிறோம். சிலுவையின் மரத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த ராத்திரி சிலுவையினால வருகிற ஒரு விடுதலைங்க. அவ்வளோ கசப்பா இருந்த மாராவின் தண்ணியில சிலுவையின் மரத்தை போல ஒரு மரம் உள்ள போனோடனே ஆண்டவர் சொல்றாரு, அது ஸ்வீட்டா மாறிடுச்சு, அது மதுரமா மாறிடுச்சு. இன்னைக்கு இந்த ராத்திரி வேளையில நம்ம வாழ்க்கையில எந்த பகுதியெல்லாம் கசப்பா இருக்கோ, உங்க வீட்டுல எந்த பகுதியெல்லாம் கசப்பா இருக்கோ, உங்க குடும்பத்துல எந்த பகுதியெல்லாம் கசப்பா இருக்கு பிரதர், என்னால அந்த பகுதியை ருசிக்கவே முடியலன்னு சொல்றீங்களோ, அந்த பகுதிகளுக்குள்ளே சிலுவை இயேசுவுடைய மரம் உள்ளே கடந்து வரும். அந்த பகுதியில ஆண்டவருடைய மரம் வரும். அங்க ஒரு விடுதலையை பார்க்க போறோம். இந்த ராத்திரி நான் விசேஷமா சொல்றேன், எந்தெந்த பகுதி நம்மை கசப்புக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறதோ, இது வரைக்கும் பிரதர் என் வாழ்க்கையில இந்த பகுதியை நான் பார்த்தாவே எனக்கு கசப்பாதான் இருக்குது, எனக்கு ஸ்வீட்டாவே இல்லை பிரதர், என் வாழ்க்கையின் பகுதியெல்லாம் ரொம்ப கசப்பா இருக்குது, ரொம்ப கசப்பா இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கல பிரதர், எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல பிரதர், ஊழியம் செய்யவே பிடிக்கல பிரதர், ஒரு கசப்புக்குள்ள போய்கொண்டு இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு சிலுவை மரம் இருக்கிறது, அந்த மரம் உன் கசப்பை இனிமையாய் மாற்றும். ஹல்லேலூயா. இந்த நாளில கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில ஒரு சிலுவை மரம் வரப்போகுது, அந்த மரம் உன் வாழ்க்கையின் கசப்பை மாற்ற போகுது. இந்த மாறா கிட்ட கர்த்தர் சொல்றாரு, ஒரு சிலுவையின் மரம் உன் கசப்பை மாற்றும்பா, இந்த தண்ணியோட கசப்பை மாற்றும். மோசே கிட்ட ஆண்டவர் சொல்லல, இந்த தண்ணி வேண்டாம், இது வேண்டாம். தயவு செய்து நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கிற சில கசப்புனால இந்த வாழ்க்கை வேண்டாம்னு முடிவு பண்ணிடாதீங்க, இந்த வேலை வேண்டாம்னு முடிவு பண்ணிடாதீங்க, இந்த குடும்பம் வேண்டாம்னு முடிவு பண்ணிடாதீங்க, இந்த பிள்ளைகள் வேண்டாம்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில சில கசப்புகளை பார்ப்பீங்கன்னா அந்த கசப்பை மாற்றுகிற வல்லமை இயேசுடைய சிலுவைக்கு இருக்கிறது. நீங்க அதை வச்சு இல்ல எனக்கு இது வேண்டான்னு மட்டும் முடிவு பண்ணி வெளியே வந்துடாதீங்க. இந்த ராத்திரி வேளையில இயேசுவின் சிலுவை தருகிற ஒரு மூன்று விடுதலைய நம்ம பார்க்க போகிறோம். கலாத்தியரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நல்லா சொல்றேன், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். அதாவது அந்த நாட்களில மரத்துல யாரு ஏறினாலும் அவங்க யாருன்னா சபிக்கப்பட்டவங்க. மரங்கிறது ஒரு சாபத்தின் அடையாளம். சிலுவை மரங்கிறது அந்த நாட்களில இயேசு வருவதற்கு முன்னாடி வரைக்கும் சிலுவை ஒரு சாபத்தின் அடையாளம். ஆனா இயேசு வந்து அந்த சிலுவையை ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் மாற்றுகிறார். இன்னைக்கு நிறைய சமயம் நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டாங்க. நிறைய சாபத்துல சிக்கி இருக்கும் போது நம்ம ஒண்ணு பண்ணா போதும், இயேசுடைய சிலுவைய நம்ம ஏற்றுக்கொண்டா போதும், சிலுவையின் இயேசுவை நம்ம ஏற்றுக்கொண்டா போதும். பாவத்தினால இந்த உலகத்துல சாபம் ரொம்ப பெருகும் போது ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்து, இன்னைக்கு நீ நிறைய சாபத்துல கஷ்டப்படுற, நீ கஷ்டப்பட வேண்டாம், அந்த சாபத்தின் தண்டனையை நான் ஏத்துக்கிறேன், நீ ஒண்ணு பண்ணு மகனே, நீ ஒண்ணு பண்ணு மகளே, நீ மனம் திரும்பி என்னை ஏற்றுக்கொண்டா போதும். நிறைய வேலையில ஒண்ணு அறிஞ்சுக்கணும், சிலுவை மரங்கிறது இயேசுக்குரியதல்ல, நம்ம போய் தண்டிக்கப்பட வேண்டியது. நம்ம பண்ண தப்புக்கு, நம்ம பண்ண குற்றத்துக்கு நம்ம தண்டிக்கப்பட வேண்டிய மரத்துல அவர் அதை எடுத்துக்கொண்டார். ஆனா இன்னைக்கு நம்ம எதை பார்க்கிறோம் தெரியுமா? என்னுடைய சாபத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனா இயேசுவை பார்க்க மறந்துட்டோம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசு சிலுவையில சாபமாகி நம்ம சாபத்தை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இன்னைக்கு நிறைய சமயம் உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லையா? இதற்கு பின்னாடி ஒரு சாபம் காரணமா இருக்கலாம். உங்க வாழ்க்கைய ஒரு சாபம் தொடர்ந்து கொண்டிருக்கலாம். நான் எந்த தப்புமே பண்ணல பிரதர், ஆனா வசனம் சொல்லுது அவர் ஏழு தலைமுறைக்கு நியாயம் விசாரிக்கிற தேவனா. ஏதோ உங்க முற்பிதாக்கள் பண்ணின சில தப்பு, உங்களுக்கு முன்னாடி இருந்த யாரோ சிலர் பண்ண ஒரு பாவம் உங்க வாழ்க்கையை இன்னைக்கு துரத்தி கொண்டிருக்கலாம். நான் சொல்றேன், சாபம் ரொம்ப கொடுமையானது. சாபம் ரொம்ப ரொம்ப கொடுமையானது. எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். அந்த குடும்பத்துல ஆண் பிள்ளைகள்லாம் முப்பது வயசுல கரெக்டா மரிச்சுட்டே இருப்பாங்க. அந்த குடும்பத்துல ஆண் பிள்ளைங்க முப்பது வயசுக்கு மேல வாழ்ந்தது சரித்திரமே இல்லை, ரெண்டு தலைமுறையா. என்னப்பா காரணம் கேட்டா சொல்றாங்க, ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி அந்த குடும்பத்துல இருந்த ஒருத்தர் ஒரு முப்பது வயசு வாலிபனை வெட்டி கொலை செய்தா. அதனால வந்த சாபம் அந்த குடும்பத்தை தொடர்ந்து கொண்டிருந்தது. அவங்களால நிம்மதியா வாழவே முடியலைங்க. முப்பது வருஷம் ஒருத்தரை வளர்த்தி வாழ்ந்துட்டு முப்பது வயசுல ஒருத்தங்க மரிக்கிறாங்கன்னா எவ்வளவு கொடுமை, அது எவ்வளவு வேதனை. அப்படிப்பட்ட சாபம் இன்னைக்கு நிறைய பேரை துரத்தி கொண்டு இருக்குது. பழனியில ஒரு குடும்பம் இருந்தாங்க.
அவங்களால அந்த வீட்டுல நிம்மதியா இருக்கவே முடியாது. கணவன் மனைவி ஒரு முறை இங்க வந்திருக்கிறாங்க, ஜெபத்துக்கு வந்து சந்திக்கிறாங்க, சொல்றாங்க, பிரதர் எங்களால இருக்கவே முடியல, என்ன பிரச்சனைமா? அவங்களாலையும் சொல்ல முடியல, அவ்வளோ கொடுமையான காரியம். தினமும் தினமும் அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஆவி அவங்கள அமுத்தும். தினமும் தினமும் அவங்களும் மூணு இடத்துல ஒரு தோட்டத்துல இருக்கிறாங்க, மூணு இடத்துல மாத்தி பாக்குறாங்க. ஆனா மூணு இடத்துல வந்து அந்த ஆவியின் போராட்டத்தை அவங்க சந்தித்து கொண்டே இருந்தாங்க. காரணம், அதற்கு பின்பாக இருக்கிற சாபம். இன்னைக்கு தேவஜனங்களே, சாபத்துக்கு மட்டும் ஆளாயிராதீங்க. எதுக்கு வேணா ஆளாகுங்க, சாபத்துக்கு ஆளாயிடாதீங்க. நீங்க நம்ம பண்ற சில குற்றங்கள் நம்ம வாழ்க்கையில சாபத்தை பிறப்பிக்கும். இன்னைக்கு பாவத்துக்கும் குற்றத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. பாவம் உங்களை மட்டும் பாதிக்கும், குற்றம் உங்களால அடுத்தவர்களை உலகத்தை பாதிக்கும். சில காரியம் நன்றாக அறிந்து கொள்ளுங்க, மற்றவர்களை பாதிக்கும்படி கொடுமையான சில காரியங்கள் நீங்க செய்வீங்கன்னா உங்க வாழ்க்கையில சாபம் வரும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்தவன் ஆயிட்டேன்னா சாபம் இல்லை. எங்க சொல்லி இருக்குது? இன்னைக்கு பைபிள்ல வந்து எங்கேயுமே சொல்லல கிறிஸ்தவன் தப்பு பண்ணா அது வந்து தப்பு கிடையாது, அது பாவம் கிடையாது. ஆண்டவர் எங்கேயுமே சொல்லல. கிறிஸ்தவன் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான், யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அவருக்கு வந்து இவன் கிறிஸ்தவன், இவன் யூதன், இவன் கிரேக்கன், அந்த வித்தியாசம் எல்லாம் கர்த்தர் பார்க்கவே மாட்டார். நீங்க தப்பு பண்ணா அது தப்பு தான். நீங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில குற்றங்களை செய்து கொண்டிருப்பீங்கன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில மனம் திரும்ப வேண்டிய நாள். இன்னைக்கு மனம் திரும்பி இயேசுடைய கையில உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டிய நாளுங்க. இன்னைக்கு நிறைய பேர் நம்மள நம்மள ஏமாத்திக்கிறோம். நான் ஏசப்பாவை ஏத்துக்கிட்டேன், ஏசப்பா பலி ஆயிட்டாரு, அதனால நான் என்ன தப்பு பண்ணாலும் ஏசப்பா கேட்க மாட்டாரு. கிடையவே கிடையாது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவன் ஆயிட்டானா சாபம் இல்ல, கிறிஸ்தவன் ஆயிட்டானா நான் என்ன பாவம் வேணா செய்யலாம். இல்லவே இல்லைங்க. எல்லாருக்கும் ஒரே நியாய தீர்ப்பு தான், எல்லாருக்கும் ஒரே நியாய தீர்ப்பு தான். ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். கலாத்தியர் ஆறு ஏழு பாருங்க, ஆறு ஏழு. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஆண்டவர் சொல்றார், மோசம் போ போயிடாதீங்கப்பா, ஏமாந்து போயிடாதீங்க. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். நீ உன் வாழ்க்கையில நன்மையை விதைச்சா அதற்குரிய பலனை அனுபவிப்ப. நீ உன் வாழ்க்கையில தீமையை விதைச்சேன்னா அதற்குரிய பலனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். நீ மோசம் போயிடாத. இது ஆண்டவர் யாரோ ரட்சிக்கப்படாதவங்களுக்கு எழுதல, கலாத்தியர் சபைக்கு எழுதுகிறார். ஒரு சர்ச்சை பார்த்து கர்த்தர் பேசுறாரு, எப்பா மோசம் போயிடாத, நான் உன்னை மன்னிச்சிருவேன், எல்லாத்தையும் விட்டுருவேன் அப்படின்னு மோசம் போயிடாத.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுத்துத்தான் ஆகணும் மகனே, அதை அறுத்துத்தான் ஆகணும் மகளே. நீ வந்து இதை நினைச்சு மோசம் போயிடாத. ஆண்டவர் ஒரு சபையை பார்த்து சொல்றாரு, ஒரு வார்த்தையை நடுவுல சொல்றாரு, தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். அப்படின்னா என்ன? அவரை யார் ஒருத்தரும் வந்து கை நீட்டி கேள்வி கேட்க அவர் இடம் கொடுக்க மாட்டார். உங்க பிள்ளை தானே, உங்க சபைக்கு வந்தவன் தானே, உங்களுடைய பிள்ளையா இருக்கிறதுனால நீங்க அவன் பாவத்தை கணக்குல கொள்ளாம அப்படியே விட்டுட்டீங்களே ஆண்டவரேன்னு சொல்லி ஒருத்தரும் வந்து கை நீட்டி கேள்வி கேட்க அவர் இடம் கொடுக்க மாட்டார். நீதிமானுக்கு அநேக துன்பம் வந்தாலும் அதுல இருந்து கர்த்தர் விடுவிக்கலாம். ஆனா அதே நீதிமான் சில தப்ப பண்ணி குற்றம் பண்ணி சில சாபத்துக்குள்ள போவானா தண்டனை இல்லாம தப்பிக்க முடியாது, தண்டனை இல்லாம தப்பிக்க முடியாது. சோ இந்த வேலையில நான் சொல்றேன், உங்க சாபத்தை இயேசு முறித்திருக்கிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில வல்லடி வல்லடியா சில சாபம் தொடர்ந்து கொண்டு இருக்கலாம், தலைமுறை தலைமுறையா சில சாபம் விரட்டி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஒரு சிலுவையின் மரம் இருக்குங்க. அந்த இயேசுவின் சிலுவையின் மரணம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சாபங்களை நம்மை விட்டு நீங்களாக்கி விட்டது. அதனாலதான் வசனம் சொல்லுது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். அந்த மரத்துக்கு போயிட்டாவே அவன் சபிக்கப்பட்டவன். அப்படிப்பட்ட ஒரு சாபத்தை இயேசு நமக்காக ஏற்றிருப்பார்னா, இந்த ராத்திரி உங்களுக்கு திட்டமா சொல்றேன், உங்க வாழ்க்கையின் சாபங்கள் நீங்கள் மனம் திரும்பி ஒப்பு கொடுத்தால் அது முடிந்து விட்டது. இயேசுவிடத்துல நீங்க அறிக்கை பண்ணணும். அதுக்காக நான் அறிக்கையே பண்ண மாட்டேன். நீங்க நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, இதை ஜெபம் பண்ண தேவையில்ல, சாபத்துக்காகலாம் ஜெபம் பண்ண தேவையில்லை. இல்ல இல்ல இல்ல, நீங்க ஜெபம் பண்ணணும், கண்ணீர் விடணும். ஏசப்பா, என் முற்பிதாக்கள் சில தப்பு பண்ணியிருந்தா, நான் சில தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பா நீங்க அதை மன்னிக்கணும், கண்டிப்பா நீங்க அதை மன்னிக்கணும். காயின் ஆபேலை கொலை பண்ண உடனே ஒரு சாபத்தை வருவித்து கொண்டான். அப்போ அவன் கர்த்தரை பார்த்து கெஞ்சின உடனேதான் ஆண்டவர் அவன் உயிரோடு இருக்கிறதுக்காவது ஒரு அனுமதியை கொடுத்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில சில சாபங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கும்னா, சாபம் முடியவே முடியாதுன்னு நான் சொல்லல. சாபம் கண்டிப்பா இயேசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை முடிச்சு வச்சுட்டாரு. ஆனா முடிச்சு வச்ச சாபத்தை, அந்த ஒரு சுதந்திரத்தை அனுபவிக்கணும்னா அந்த சிலுவை மரம் எப்படி தண்ணிக்குள்ள போச்சோ, இயேசுவின் சிலுவை நமக்குள்ள வரணும். இயேசுடைய சிலுவை நமக்குள்ள வரணும். அந்த சிலுவை இந்த தண்ணிக்குள்ள கலந்தாதான் நமக்கு ஒரு விடுதலை. இன்னைக்கு இயேசு முதலாவது இயேசுடைய சிலுவை நமக்காக எதை முறிக்கிறது என்று சொன்னால் சாபங்களை முறிக்கிற சிலுவை. அது நம்முடைய இயேசுடைய சிலுவை. சாபம் ரொம்ப ஜனங்களை பட்சிக்கும், அழிக்கும்.
நிறைய பேரை ரொம்ப முடக்கி வைக்கும். அவங்களால வாழவே பிடிக்காது அவங்களுக்கு. நிறைய சமயம் அவங்க வாழவே விரும்ப மாட்டாங்க. அப்படி சிலருடைய வாழ்க்கையை தள்ளிடும். ஆனா இல்ல இல்ல இல்ல, இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல நான் சொல்றேன், சாபத்தை கர்த்தர் முறித்து விட்டார். சாபத்தை கர்த்தர் முறித்து விட்டார். சாப கட்டுகளை கர்த்தர் அழித்து விட்டார். இனி சாபத்தின் சிலுவைய நம்ம சுமக்க தேவையில்ல, இயேசு சுமந்துட்டாரு. ஆனா இயேசுவை நீங்க சுமந்தா போதும். நீங்க சாபத்தை சுமக்க வேண்டாம், இயேசுவை சுமங்க. ரெண்டுல ஏதோ ஒண்ணு நீங்க சுமந்துதான் ஆகணும். ஒண்ணு நீங்க சாபத்தை சுமக்கணும், இல்ல சிலுவையின் இயேசுவை சுமக்கணும். இயேசுவை சுமக்கிறீங்களா உங்க சாபம் முடிஞ்சிருங்க, அவ்வளவுதாங்க, அதோட முடிஞ்சிச்சு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இதுவரை சில ஆசீர்வாதங்களை சாபங்கள் கெடுத்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கிற இந்த வேளையில, கர்த்தர் பேசுகிற இந்த வேளையில இருந்து நம்மை ஆசீர்வாதங்கள் தொடர போகிறது, நன்மைகள் தொடர போகிறது, பரிபூரணங்கள் தொடர போகிறது. கர்த்தர் அவ்வண்ணமாய் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. முதலாவது இயேசுடைய சிலுவை சாபத்தை மாற்றினது. இரண்டாவது இயேசுடைய சிலுவை ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இரண்டாவது இயேசுடைய சிலுவை எதை சுமந்ததுன்னா நம்முடைய வாழ்க்கையின் பாவங்களை சுமந்து தீர்த்தது. நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ஒருவேளை சில குற்ற உணர்வுகள் இருக்கும்னா உங்க இருதயத்துக்குள்ள இயேசுவின் சிலுவை இல்ல, இயேசுவின் சிலுவையை இறக்கி வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். ஆனா வேதம் சொல்லுது, இயேசுவின் சிலுவை என்ன பண்ணிடுச்சா, பாவங்களை சுமந்து தீர்த்து விட்டது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒருவேளை சில பாவங்களுடைய ஆக்கினி தொடர்ந்து கொண்டு இருக்கும்னா நீங்க கண்டிப்பா இன்னைக்கு ஒண்ணு செய்யணும், இயேசுடைய சிலுவை எனக்குள்ள வரட்டும், இயேசுடைய சிலுவை என்னுடைய வாழ்க்கையில வரட்டும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கணும். நிறைய சமயம் நம்ம பாவம் வந்து சில தீராத வியாதிகளை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும். பாவம் வந்து சில ஆசீர்வாதங்களை ரொம்ப தடை பண்ணி வச்சிரும். நம்மளும் நினைப்போம் ஏதாவது பண்ணி மாறிடலாமா, ஆனா நம்ம செஞ்ச சில பாவங்கள் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை அப்படியே முடக்கி வச்சிருக்குங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஒண்ணு முயற்சி எடுக்கணும், எசப்பா என் பாவங்களை நீங்க மன்னிச்சு, நீங்க சிலுவையில பலியானீங்கல்ல, அந்த ரத்தத்தை என் மேல தெளிச்சு எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்க. ஆஹ் லூக்காவின் புஸ்தகம் ஐந்து பதினேழுல சொல்லுது, அவங்க ஒரு கட்டில்ல முடங்கி கிடந்த ஒரு நபரை ஆண்டவருக்கு முன்னாடி திமிர்வாத காரனை கொண்டு வந்து இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வச்சுட்டு அவங்க ஏதாவது பண்ணி ஆண்டவர் சுகமாக்கிடுவார்னு பாக்குறாங்க.
பார்க்கும்போது இயேசு சொல்றாரு, மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. சில வேளையில நம்முடைய முடக்கப்படுகிற சூழ்நிலைக்கு காரணம் என்னவா இருக்கும் தெரியுமா? பாவமா இருக்கும். முடக்கப்படுகிற சில நிலைமைக்கு உங்க வாழ்க்கையில பாவம் காரணமா இருக்குங்க. நீதிமான் ஏழு முறை விழுந்தா எழுந்திருப்பான், உண்மைதான். ஆனா விழுந்து விழுந்து எழும்புகிற ஒருத்தன் பிரகாசிக்க முடியவே முடியாதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசம் வேணுமா? ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? உங்க வாழ்க்கையை தொடருகிற பாவத்தை இன்னைக்கு நீங்க வெளியேற்றி ஆகணும். ஒரு பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை நெருங்கி தொட்ட மாத்திரத்துல அவருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை வரும்னா, இன்னைக்கு நான் சொல்றேன், எத்தனை வருஷ பாவ கட்டுகள்ல நீங்க அகப்பட்டு கொண்டு இருந்தாலும், ஒருவேளை சில அடிமைத்தனத்திலேயே நீங்க இருந்தாலும், இயேசுவின் சிலுவை உங்க வாழ்க்கையில பாவத்திலிருந்து விடுதலையை கொண்டு வருகிற சிலுவை. இயேசுடைய சிலுவை வந்துருச்சுன்னா ஒரு மனுஷன் ஒரு பாவத்துக்கு அடிமையா இருக்க முடியாதுங்க. இயேசுடைய சிலுவைக்குள்ள ஒரு மனுஷன் வருவானா, அந்த மனுஷன் வாழ்க்கையில இருக்கிற அடிமைத்தன கட்டுகள் முறிந்தே ஆகும், முறிந்தே ஆகும். ஒரு முறை டி எல் மோடிங்கிற ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணி கொண்டு இருந்தாராம். பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே ஒரு குடிகாரர் வந்தாராம். வந்து, எனக்கு இயேசு வேணும், ஆனா என்னால குடிக்காம இருக்க முடியாது, எனக்கு இயேசு வேணும், ஆனா என்னால குடிக்காம இருக்கவே முடியாதுங்கிறாராம். அப்ப இவர் சொன்னாராம், சரிப்பா இன்னைக்கு இயேசுவை ஏத்துக்கிட்டு போ, நீ போய் நாளைக்கு குடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். இவன் இயேசுவை ஏத்துக்கிட்டு போயிட்டு அடுத்த நாள் கூட்டத்துக்கு ஓடி வந்து சொல்றாராம், ஐயா என்னால குடிக்க முடியல, எனக்கு அதை பார்த்தாவே வெறுப்பு வருது. இயேசுடைய சிலுவை என்ன தெரியுமா பண்ணும்? பாவத்தை நம்மை வெறுக்க பண்ணும், பாவத்தை நம்மை வெறுக்க பண்ணும். அந்த சிலுவை இன்னைக்கு சுமக்கிறோம். சோ ரெண்டாவது இயேசுடைய சிலுவை பாவங்களை வெறுக்க பண்ணி பாவத்திலிருந்து விடுதலை கொண்டு வருகிற சிலுவை. மூன்றாவது இயேசுடைய சிலுவை தருகிற ஆசீர்வாதம் எபிரேயரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனம். ஆதலால் பிள்ளைகள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படி அப்படியானார். இயேசுடைய சிலுவை மூன்றாவது பிசாசை நசுக்கின சிலுவை, மரணத்தை ஜெயித்த சிலுவை. மூன்றாவது இயேசுடைய சிலுவை தருகிற ஒரு மிகப்பெரிய விடுதலை என்ன தெரியுமா? பிசாசின் போராட்டங்கள்ல இருந்து நமக்கு வருகிற விடுதலை. சில வேளை நம்ம வீட்டுல உங்க குடும்பத்துல சில பிசாசின் போராட்டங்களை தொடர்ச்சியா நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒண்ணு அறிஞ்சுக்கோங்க, இயேசுவின் சிலுவை பிசாசின் வல்லமைகளை அழிக்கிற வல்லமை உடையது. ஏன்னா வசனம் சொல்லுது, ஜீவ காலமெல்லாம் மரணத்திற்குள்ள அடிமையாய் சிக்கி தவிக்கிறவர்களை, வாழ்நாள் முழுவதும் அடிமைத்தனம், வாழ்க்கையில ஒரு விடுதலையே இல்லாத தன்மை, அப்படிப்பட்டவர்களை விடுதலையாக்குகிற சிலுவை இயேசுவின் சிலுவை. இந்த ராத்திரி நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில சில பிசாசின் போராட்டம், பிசாசு சில நன்மைகளை தடுத்து வச்சிருக்கலாம், பிசாசு உங்க வாழ்க்கையில சில நன்மைகளை முடக்கி வைத்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில இயேசுவின் சிலுவை தேவை. இயேசுவின் சிலுவை உங்க வாழ்க்கையில வரும்னா உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் கட்டி வைக்கப்பட்டிருக்கிற அத்தனை கட்டுகளும் அறுக்கப்பட்டே ஆகும். இயேசுவின் சிலுவைக்கு முன்னாடி, இயேசுவின் சிலுவையின் ரத்தத்துக்கு முன்னாடி பிசாசால நிக்கவே முடியாது. ஜீவ காலமெல்லாம் மரண பயம், அவங்களால ஜெயிக்கவே முடியல, ஒரு நாள் கூட மேற்கொண்டு வர முடியல. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்துல இருக்கிறவங்களை இயேசுவின் சிலுவை விடுவித்தே தீரும். இயேசுவின் சிலுவை நம்மை விடுவித்தே தீரும். இந்த ராத்திரி வேளையில உங்களுக்கு திட்டமா சொல்றேன், இயேசுவின் சிலுவை உங்களை விடுவிக்கிற சிலுவை. இந்த ராத்திரி வேளையில எப்பேற்பட்ட கட்டில நீங்க சிக்கி தவித்துக் கொண்டிருந்தாலும் இயேசுவின் சிலுவை உங்களை விடுதலை ஆக்கியே தீரும். இயேசுவின் சிலுவை உங்க கட்டுகளை அறுத்தே தீரும். பிரதர், இல்ல என்னால விடுதலை ஆக முடியாது, என்னால இதுல இருந்து வெளியே வர முடியாது. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசுவின் சிலுவை, இயேசுவின் ரத்தம் எந்த கட்டில உங்களை முடக்கி வைத்திருந்தாலும் பிசாசு அதுல இருந்து விடுதலையை கொண்டு வரும். ஒரு மனுஷனை ஆண்டவராக இயேசுட்ட கொண்டு வந்தாங்களா? மத்தேயு பதினாலு பதினேழு பதினாலு பதினைந்து சொல்லுகிறது, தான் சிறு வயசுல இருந்து அந்த பையன் நெருப்பை பார்த்தா போய் விழுந்துருவானா, தண்ணியை பார்த்தா விழுந்துருவானா, அவனுக்குள்ள ஒரு ஆவி அலக்கழிச்சுக்கிட்டே இருக்குதாமா. கொண்டு வந்து இயேசுக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. ஏசப்பா ஏதாவது பண்ணுங்க. கொண்டு வந்து நிறுத்தின உடனே அவர் அந்த ஆவியை விரட்டி அந்த மகனுக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார். இயேசுடைய சிலுவை என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட அடிமைத்தனம் இருந்தாலும் அதை விடுவிக்கிற சிலுவை. இந்த ராத்திரி நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டளையிட போகிறார். இதுவரை எந்த அடிமைத்தனம் வேணா இருக்கலாம், மரணம் வரைக்கும் அடிமைத்தனமாவே நம்மளை வச்சுக்கணுங்கிறது பிசாசுடைய ஆசை. பிசாசுக்கு மனுஷனை அடிமையாவே வச்சுக்கணுங்கிறது ஆசை. ஆனா இயேசுக்கு மனுஷனை ஆளுகை செய்ய வைக்கணும்னு ஆசை, மனுஷனை உயர்த்தி வைக்கணும்னு ஆசை, சுயாதீனமா விடணும்னு ஆசை. இந்த ராத்திரி இயேசு உங்களை விடுவிக்கும்படி அங்க வந்திருக்கிறார். நம்ம கணுவாய் பக்கத்துல தடாகத்துல ஒரு ஊருக்கு கிராம ஊழியத்துக்கு போகும்போது ஒரு சகோதரிக்கு பயங்கரமான ஒரு பிசாசின் போராட்டம். முப்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு. கணவனை பிரிஞ்சு வந்து ரெண்டு குழந்தைகளோடு வசித்து கொண்டு இருக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு? ஜெபம் பண்ணும்போது பிசாசு அலைக்கழிக்குது. நான் சொன்னேன், சபைக்கு உடனே கூப்பிட்டு வாங்க. அது ரொம்ப நெருக்கமான ஏரியா, ஸோ நம்மளால அவங்களுக்கு உடனே ஜெபம் பண்ண முடியாது. சபைக்கு கூப்பிட்டு வாங்க. கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு ஆட்டோ எடுத்துட்டு உடனே அங்க வந்து ரொம்ப நேரம் அந்த பிசாசு அலைக்கழிக்குது அந்த மகளை. அப்புறம் நான் கடைசியா சொன்னேன், இயேசுவின் சிலுவையின் ரத்தத்துல, இயேசுவின் நாமத்துல சொல்றேன் பிசாசே நீ வெளியே போ. அந்த மகளை விட்டு அந்த நொடி அந்த பிசாசு வெளியே போச்சு. இன்னைக்கு அந்த மக சந்தோஷமா கணவனாரோடு வாழ்றாங்க. இன்னைக்கு இயேசு தருகிற விடுதலைங்க. இன்னைக்கு இயேசு தருகிற விடுதலை. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம எழுந்து நிற்க போகிறோம். இன்னைக்கு எதெல்லாம் நம்மை விடுவிக்க முடியாம சத்துரு கட்டி வைத்திருக்கிறானோ எல்லாம் எழுந்து நிற்கலாம். ஆண்டவர் இந்த நாளில நம்மை விடுவிக்க போகிறார். தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா இது வரைக்கும் என் வாழ்க்கையில சில சாபங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தா இந்த ராத்திரி அப்பா அந்த சாபங்கள் முறிக்கப்படுவதாக ஐயா, அந்த சாபங்கள் முறிக்கப்படுவதாக ஐயா, அந்த சாபங்கள் முறிக்கப்படுவதாக ஐயா. அப்பா உம்முடைய பிள்ளைகள் இந்த சப்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எங்க இருந்து கேட்டாலும், இந்த அறையில இருக்கிறவங்க மற்றும் வெளியே ஆண்டவரே இந்த செய்தி எந்த இடத்துல கேட்டாலும் அவங்க சாபங்களை நீங்க முறிக்கணும், அவங்க பாவங்களை நீங்க மன்னிக்கணும். ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு டைம் தரேன், நீங்க ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஏசப்பா என் பாவங்களை மன்னிங்க, ஏசப்பா என் சாபங்களை மன்னிங்க, என் முற்பிதாக்கள் செஞ்ச குற்றங்களை மன்னிங்க, தவறுகளை மன்னிங்க. இந்த ராத்திரி வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமை கடந்து போவதாக. கல்வாரி சிலுவை அது விடுவிக்கிற சிலுவை, கல்வாரி சிலுவை அது விடுவிக்கிற சிலுவை. இயேசுவின் நாமத்தில எல்லா அடிமைத்தனங்கள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில எல்லா அடிமைத்தனங்கள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில இதுவரை பாழாக்கின கட்டுகள் விலகட்டும். தீராத வியாதிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அலைக்கழிக்கிற பிசாசின் வல்லமைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த சப்தத்தை எங்க இருந்து உடைய பிள்ளைகள் கேட்டாலும் ஒரு பரிபூர்ண விடுதலை. என் வீட்டுல சமாதானமே இல்லை ஆண்டவரே, என் வீட்டுல நிம்மதியே இல்லை, என்னால வாழ முடியல சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சாபமாகி விட்டார். இந்த ராத்திரி எந்த வீட்டுக்குள்ள எந்த குடும்பத்துக்குள்ள சமாதானமே இல்லை ஆண்டவரே, இயேசுவின் நாமத்துல இன்று முதற்கொண்டு உங்க வீட்டுல ஒரு சமாதானம் உண்டாகிறது. எல்லா பயத்தின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா நடுக்கத்தின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. விடுதலையை கெடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில விலகட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பங்களையும் நான் விடுதலையாக்குகிறப்பா ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரையும் நீங்க விடுதலை ஆக்குங்க. எந்த கட்டுல இருந்தாலும் நீங்க கேளுங்க, ஏசப்பா என்ன விடுவீங்கன்னு கேளுங்க. நீங்க கேட்கிற இந்த வேலையில ஏசப்பா உங்களை விடுவிப்பார். இயேசுவின் நாமத்தில ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படுவார்களாக, ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படுவார்களாக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இதுவரை விடுதலையை கெடுத்த அத்தனை கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. நீ விடுவிக்கப்படுகிறாய் மகளே, நீ விடுவிக்கப்படுகிறாய் மகனே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் போராடி கொண்டிருந்த அத்தனை கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் திறக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அடைக்கப்பட்ட சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இன்று முதற்கொண்டு உடைய பிள்ளைகளுக்கு ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். கடன்ல கஷ்டப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ஒவ்வொரு குடும்பங்களை விடுவிக்கிறோம், விடுவிக்கிறோம், விடுவிக்கிறோம். Raga lava shamda raba lava. Be delivered in the name of Jesus. Be delivered in the name of Jesus. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். ரகா லபோ ஷம்தரா லேகா ரபலபா. இப்பவே, இப்பவே விடுதலை, விடுதலை. ரகா லபோ ஷம்தரா. கட்டை முறிந்து வெளியே வா. வே ரபலா ஷம்தரா. வெளியே வா, வெளியே வா. ரகா லபோ ஷம்தரா. விடுவிக்கப்படு, விடுவிக்கப்படு. ரேகா லபோ ஷம்தரா. பொல்லாதாவியே, பொல்லாதாவியே, விலகு, விலகு, விலகு. இந்த மகளை விட்டு விலகு. ரகலபோ ஷம்தரா. இயேசுவின் நாமத்திலே ஊழியம் செஞ்சா கூட ஒரு விடுதலை இல்ல, ஒரு விடுதலை இல்ல. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே தூரா பலபோ ஷம்தரபா. விடுதலை, விடுதலை, விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. In the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus, திறக்கப்படுவதாக. இப்பொழுதே, இப்பொழுதே எல்லா தற்கொலை ஆவிகள் விலகட்டும், தற்கொலை ஆவிகள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில. தூரபல பௌஷந்தரபலபலபா. விடுவிக்கிற ஒரு வல்லமை இறங்கட்டும் ஐயா. இங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவியும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஐயா. நீர் மகிமைப்படுத்தும். நீர் விடுவித்த அன்பிற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். தீராத வியாதிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில. தீராத பலவீனங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில. கர்த்தர் நீர் விடுவிக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.